ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடா அரசாங்கம் கடந்த 28ஆம் தேதி ஒரு முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தது. அதாவது விசிட் விசாவில கனடாவுக்கு போறவர்கள் அங்க வேலை செய்ய முடியாது, திரும்ப நாட்டுக்கு கட்டாயம் போக வேண்டும் அப்படி என்றது முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. விசிட் விசா மட்டுமல்ல, அங்க மாணவர் விசாவில கல்வி கற்க போகின்றவர்களும் அவர்களுடைய அந்த கல்வி கற்கின்ற காலம் எல்லாம் முடிவடைந்த பின்னர் நாட்டிற்கு திரும்ப போக வேண்டும். அவர்களுக்கான நிரந்தர ஒரு வேலையோ அங்க நிரந்தரமாக தங்குறதுக்கான அனுமதியோ வழங்கப்பட மாட்டாது அப்படி என்று சொல்லி கனடா அரசாங்கம் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு இளம் குடும்ப பெண் உயிரிழந்திருக்கின்றார். இவை இரண்டும் குறித்து இந்த காணொலியில நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் தவறாம வரும். கனடாவிற்கு இலங்கையில இருந்தும் சரி வேறு நாடுகள்ல இருந்தும் சரி விசிட் விசாவில போறவர்கள் திரும்ப நாட்டிற்கு வராமல் அங்கேயே தங்கி அங்க நிரந்தர வேலை விசாவை பெற்று அங்க இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதால கனடா அரசாங்கம் தற்போது என்ன செய்திருக்கின்றார், கனடாவுக்கு இனி விசிட் விசாவில போறவர்கள் அங்க வேலை செய்ய முடியாது, அவர்களுக்கான அந்த விசிட் விசாவிற்கான கால எல்லை முடியும் போது மீண்டும் நாட்டுக்கு திரும்பி வர வேண்டும். ஏன் இந்த முடிவை கனடா அரசு மேற்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாணவர் விசாவில கல்வி கற்க கனடாவிற்கு போகின்றவர்கள் அங்க கல்வி கற்று முடிந்த பிறகு அவர்களுக்கு கொண்டு ஒரு வேலைக்கான ஒரு காலம் கொடுக்கப்படும். 2 வருடமோ 3 வருடமோ ஒரு வேலை விசா வழங்கப்படும். அது முடிவடைந்த பின்னரும் அவர்கள் மீண்டும் தங்களுடைய வேலை விசாவை நிரந்தரமாக அங்க பெற்றுக்கொண்டு நிரந்தரமாக அங்க இருக்கிறதற்கான வழிகளை பார்க்கிறார்களாம். அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்படி நிரந்தரமா தங்களுக்கு ஒரு விசா வேண்டும் என்று சொல்லி அங்க விண்ணப்பம் செய்துட்டு அது கிடைக்காவிடில் அதற்காக போராடுவது, வேறு வேறு வழிகளில முயற்சி செய்வது, ஒரு வன்முறையை ஏற்படுத்துற வகையில அதெல்லாம் இருக்குதுன்றதால இவ்வாறான ஒரு சட்டத்தை கனடா அரசாங்கம் 28ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வருவதாக அமுல்படுத்தப்பட்டது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இது 2025ஆம் ஆண்டோட நிறுத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. தற்போது திடீரென 28ஆம் தேதி இதனை கனடா அரசு நிறுத்தி இருக்கின்றது. வன்முறைகள் மற்ற இவ்வாறான பிரச்சனைகள் அங்கு எழுகிறத விரும்பவில்லையா. ஒரு ஆரோக்கியமான நாடாக நல்ல வகையில கனடாவினை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தேவையற்ற வன்முறைகள், தேவையற்ற முரண்பாடுகள், இப்படியான செயற்பாடுகளை தவிர்க்கும் முகமாக கனடா அரசாங்கம் இந்த ஒரு முடிவினை மேற்கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பேர் கனடாவிற்கு போய் இப்ப அங்க விசிட் விசாவை எப்படியாவது மாத்தி கொண்டு தாங்க வேலை விசாவை பெற்று நிரந்தரமாக அங்க வேலை செய்யணும், நாங்க போயிட்டு எங்களோட குடும்பத்தை எடுக்கணும் என்று சொல்லி எல்லாம் பலர் கனவுகளோட இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை. கனடா அரசு கொடுக்க போகுமா, அவர்கள் வேறு வழியால் அதனை மாற்றி பெற்றுக் கொள்ள முடியுமா என்பது குறித்து எதுவும் தெரியவில்லை. இந்த ஒரு செய்தியை மட்டும் கனடா அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. விசிட் விசாவில மாணவர் விசாவில போறவர்கள் தங்களது கால எல்லை முடியும் போது மீண்டும் நாட்டிற்கு வர வேண்டும், அங்கு வேலை செய்ய முடியாது அப்படி ஒரு செய்தியை கனடா அரசாங்கம் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. ஆகையால இந்த வீட்டில் உள்ள சொத்துக்களை காணிகளை வித்து அங்க போய் அநியாயமாக வேலை இல்லாமல் உங்களுடைய குடும்பங்களை இழந்து தனிமையில தவிக்காதீர்கள். சரியாக அறிந்து அங்க போனா வேலை கிடைக்குமா இல்லது வேலை விசாவில போனா நல்லமா என்பதை தீர்மானித்து நீங்க கனடாவிற்கு போகும். நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வதிவிடம் உங்களுக்கு கிடைக்கும் என்றால் நீங்கள் தாராளமாக போய் சந்தோஷமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம், இது குறித்து கட்டாயம் சொல்ல வேண்டும். இந்த மீட்டர் வட்டி, யாழ்ப்பாணத்துல ஒரு இளம் குடும்ப பெண் 28 வயசு, மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி கடை நடத்தி இருக்கிறாவா. அந்த கடையை வந்து சரியா நடத்த முடியல, இடையில கடை நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகையால பாத்தீங்கன்னா அந்த வட்டிக்கு வேண்டிய காசு கொடுக்கணுமே, கடை பூட்டினா இப்படி காசு கொடுக்கறது, அந்த பெண்ணால காசு கொடுக்க முடியல. கடன் கொடுக்கறவங்க சும்மா இருப்பாங்களா? நாளுக்கு நாள் வீட்டை வந்து எப்ப காசு வரும், எப்ப தருவீங்க, அப்படி எப்படி தருவீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. கடன் கொடுத்த எல்லாருமே அது கேட்கறது வழமைதான். நாங்களா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, கடன் கொடுத்தா அதை எப்படி நாங்க வாங்கணும்னு தான் யோசிப்போம். கொடுக்க மட்டும் நீங்க நல்லபடியா வாங்குறீங்க, திருப்ப தர பஞ்சியா இருக்குதா அல்லது என்ன எங்கட காசை வாங்கிட்டு மாத்துறீங்களா அப்படின்னு எல்லாம் கட்டாயம் கேட்பினும். யாரா இருந்தாலும் கேட்பாங்க. காசு கொடுக்கறவங்க கேட்பாங்க, வாங்கினவர்கள் சரியான பதிலை சொல்ல வேண்டும், இல்ல காசை உரிய நேரத்துல கொடுக்க வேண்டும். மீட்டர் வட்டிக்கு காசு வாங்க போறவங்க எங்களால அந்த காசை மீள கொடுக்க முடியுமா அல்லது காசை கொடுக்கறதுக்கு மாற்று வழி இருக்குதா என்றெல்லாம் வடிவ தீர்மானிச்சுட்டு தான் அந்த காசை வேண்டதுக்கு போகணும். காசை வேண்டி நாங்க அதை செலவழித்து போட்டு அல்லது ஒரு பிசினஸ்ல முதலீடா போட்டுட்டு அதை மீள எடுக்கலாம், அந்த பிசினஸை கட்டி எழுப்பலாம், எல்லாத்தையும் மூடி போட்டு திரும்ப மீட்டர் வட்டிக்காரனுக்கு காசு கொடுக்க இயலாது, அவன் வந்து எங்களுக்கு சொல்லுறான், எங்களை போட்டு தேவையில்லாம பேசுறான், தேவையில்லாம கதைக்கிறான், சண்டை பிடிக்கிறான்னு சொல்லி நாங்கள் சிந்திக்கிறதால எந்தவித பிரயோசனமும் இல்லை. அதோடு இந்த பெண் வந்து விபரீத முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். 2 பிள்ளைகளும் இருக்குது. மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கியே யோசிக்கணும். சாதாரணமாக நாங்க பேங்கில போய் ஒரு நகை அடகு வைத்தாலே ஒரு குறிப்பிட்ட காலம் முடிய எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்புவின, புதுப்பித்துக் கொள்ளுங்கள், அது வட்டியை கட்டுங்கன்னு சொல்லி. ஆனா வட்டிக்கு காசு கொடுத்தவன் அப்படி செய்ய மாட்டான். ஒரு நாள் பொறுத்து பார்க்க காசு வர இல்லையா போன் பண்ணுவாங்க, இல்ல நேரம் வந்து கேட்பாங்க, சரி இல்லையா சண்டை பிடிப்பாங்க, பேசுவாங்க. அப்படித்தான் நடக்கும் மீட்டர் வட்டிக்கு வாங்கினா. ஆனா நகை எங்கள்கிட்ட இருந்தாலோ அல்லது பேங்க்ல ஏதாச்சும் லோன் எடுக்கலாம் என்று சொன்னாலோ அதுக்கான முயற்சி பண்ணி அப்படி நாங்க எடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி வட்டிக்கு கடன் வாங்கி அவங்க வட்டிக்கு மேல வட்டி போட்டு நாங்க குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த கடனை கொடுக்காட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி என்று சொல்லி எங்களுடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் வட்டி வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாமல் இப்படி மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி நீங்களும் உங்களுடைய உயிரை மாய் உங்களுடைய குடும்பங்களை அனாதையாக்காதீங்க. தயவு செய்து இப்படியான மீட்டர் வட்டியை கடன் வாங்காதீங்க. ஒரு தொழில் உங்களால செய்ய முடியும் என்றா சிறுக சிறுக ஒரு காசை கொஞ்சமா சேமிச்சு வச்சு அதை நீங்க ஆரம்பியுங்கள். அதை விட்டுட்டு இப்படி கடன் வாங்கி ஒரு தொழிலையும் செய்யாதீர்கள். அது எந்த விதத்திலையும் முன்னேற விடாது. மீண்டும் மீண்டும் அந்த கடனால நாங்கள் அழிந்து போகின்ற ஒரு நிலைதான் ஏற்படும். சிந்தித்து செயற்படுங்கோ, இப்படியான தவறுகளை செய்யாதீர்கள். அண்மை காலத்தில் உள்ள யாழ்ப்பாணத்தில் ஒரு வர்த்தகர் ஒருவர் அந்த கொரோனா காலத்துல கடன் வாங்கி கடையை டெவலப் பண்ணலாம்னு சொல்லி கடன் வாங்கி செய்திருக்கிறார். ஆனால் அந்த கடனை மீள கட்ட முடியல. அவருமே இப்படியான ஒரு விபரீத முடிவை தான் எடுத்து உயிரை மாய்த்தவர். தயவு செய்து மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி உங்களுடைய உயிர்களை இழக்காதீர்கள். இந்த ஒரு வீடியோவால ஒரு ஆளாச்சு பயனடைவார் என்றால் அதுல இந்த வீடியோ பிரயோசனம் என்று நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி கொள்ளுங்க.